அசுர நட்சத்திரக்காரங்கள் ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் போய் ஒரு 90 பூசணா சரி எழுச்சி உட்காந்தவர். அவர் வல்லமை உள்ளவர்.
ஓ, அவ்வளோ பவர்.
10 மாதம் வரைக்கும் நம்ம வயிற்றுல மூச்சை முட்டு இழுத்து வெளியே விட்டுக்கிட்டு தியானம் பண்ணி வெளியே வந்தால் நம்ம சேட்டை பண்ணுறோம். அசுரத்தில் பிறந்தவங்க சித்தர்கள் வழிபாடு சால சிறந்தது. காலங்கிநாதரும் சித்தர் இருக்கார்.
காலங்கிநாதர்
காலங்கிநாதர் அந்த சித்தரை வழிபாட்டு எல்லா முயற்சியும் வெற்றி பெறுவாங்க. அஸ்வினி நட்சத்திரங்கிற உயரமானவர். ஒரு குதிரையை பார்த்தா உயரமாக இருக்கும், ஏன்னா குதிரை வடிவம் கொண்டவர்.
ஹைட்டாக இருப்பார். ம்
தேவர்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தவர். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பளபளப்பான ரோகம் உடையவர்கள்.
ம்
குதிரை பார்த்தீங்கன்னா மண்ணில் போட்டு பெறலாம், ஆனால் முடியை பார்த்தீங்கன்னா பல பலன்னு இருக்கும்.
ம் ம். ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன்கள், அஸ்வினி நட்சத்திரத்தோட பலன்கள், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு ஐயா தெளிவாக சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. ம்
அசுபதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம்.
ம்.
அசுபதி நட்சத்திர அதிபதி ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா விநாயகர் தான்.
விநாயகர்.
விநாயகர். அசுபதிங்கிறது கேது நட்சத்திரம். இந்த கேதுக்கு வந்து யமகண்டத்தில் விநாயகர் கும்பிட்றது சால சிறந்தது. அசுபதி குதிரை வடிவம் கொண்டவர். அசுபதி இரட்டையர்கள் பேருங்க. நல்ல மருத்துவர்கள், தேவர்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தவர்கள். இப்போ ஒரு டாக்டரில் 100 பேர் இருக்கான்னு வச்சுங்களேன், கையாள முடியாத கேஸை அசுர நட்சத்திரக்காரங்கள் ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் போய் ஒரு 90 பூசணா சரி எழுச்சி உட்காந்தவர். ஒரு வல்லமை உள்ளவர், பவர்.
அவ்வளோ பவர். ம் ம்
பார்த்தா பகட்டாக இருக்க மாட்டார், எளிமையாக இருப்பார். ஆனால் பார்க்கணுன்னா மற்ற டாக்டர்லாம் ஆடம்பரமாக இருந்தாலும் அசுவனத்தில் பிறந்த டாக்டர் போய் வைத்தியம் பார்த்தாருன்னா கூட்டம் குவியும். அந்த அளவுக்கு மருத்துவர், வைத்தியர், ஞானக்காரகன். என்னென்ன நடக்கணும்னு நாளைக்கு நடக்க போகிற செய்தி இன்றைக்கே தெரிஞ்சு நம்மகிட்ட சொல்லுவார். அந்த மாதிரி உள்ளவர். தியானம் நல்லா அசுவனத்தில் பிறந்தவங்க நல்லா தியானம் பண்ணுவாங்க. அசுவதிங்கிறது கேது, ஞானக்காரகன். நம்மெல்லாம் பார்க்கணும்னா ஜோதி நூல் கூறு, ஜோதிட நூல்லாம் என்ன கூறுன்னு கேட்டிங்கன்னா வயிற்றிலே தியானம் பண்ணி தான் வெளியே வந்துப்போம்.
ம்.
10 மாதம் வரைக்கும் நம்ம வயிற்றில் மூச்சை முட்டு இழுத்து வெளியே விட்டுக்கிட்டு தியானம் பண்ணி வெளியே வந்தால் நம்ம சேட்டை பண்ணுறோம். அதனால் வந்து அது காரணம் ஏன்னா அசுவ நட்சத்திரம் தான். அசுவத்தில் பிறந்தவங்க சித்தர்கள் வழிபாடு சால சிறந்தது.
எந்த சித்திரங்க வழிபடணும்?
எந்த சித்தர் வழிபாடு பக்காவான சால சிறந்தது. சித்தர் வழிபாடு காலங்கிநாதரும் சித்தர் இருக்கார்.
காலங்கிநாதர்.
காலங்கிநாதர் அந்த சித்தரை வழிபாட்டு எல்லா முயற்சியும் வெற்றி பெறுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மனைவி வகையில் பார்க்கணும்னா பார்த்து திருமணம் செய்யணும். சரிண்ணா? அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சில பேர் கலகம் குழப்பம் எல்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்க்கணும், அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சித்தரை வணங்கி ஃபஸ்ட்டு உள்ளவர், முதல் உள்ளவர், உயரமானவர். அஸ்வினி நட்சத்திரங்கிற உயரமானவர். ஒரு குதிரையை பார்த்தா உயரமாக இருக்கும்.
ஹைட்டாக இருப்பார். ம்.
ஏன்னா குதிரை வடிவம் கொண்டவர். தேவர்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தவர் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை. அந்த தேவர்களெல்லாம் வைத்தியம் பார்த்தவர் பிள்ளையாரை வந்து என்ன பண்ணணும், உயரத்தில் வச்சுட்டு யம நாட்டில் வணங்குறது சாலை திறந்து. இன்றைக்கி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோயில் பாருங்கள், உயரமாக இருக்குது. திருச்சியே பெட்டாசமாக இருக்குது.
ஆமாம்,
வச்சிங்களா? உச்சி பிள்ளையார் கும்பரத்தை விட உச்சி பிள்ளையார் இருக்கார். பிள்ளையார் என்ன பண்ணோம், படத்தை நல்லா மேலே வச்சு உயரத்தை வச்சு கும்பிட்டு வந்தால் நல்ல எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். உச்சி பிள்ளையார்.
உயரமான இடங்கள்ல இருக்கணும்.
ஆமாம், பளபளப்பான ரோகம் உடையவர்கள். குதிரை பார்த்தீங்கன்னா மண்ணில் போட்டு பெறலாம், ஆனால் முடியை பார்த்தீங்கன்னா பல பலன்னு இருக்கும்.
ம். ம். அது எப்படிங்க ஐயா அது?
ஆமாம், அது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குதிரை வடிவம்.
ம். ம்.
அந்த காலத்தில் முனிவர் ஜாதகம் கண்டுபிடிச்சப்ப வானத்தை பார்த்தக்கார அந்த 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 நேரத்தில் பார்க்கணும் குதிரை வடிவத்தில் இருக்குது அஸ்வினி நட்சத்திரம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து குதிரை பார்க்கணும் பளபளப்பாக இருக்கும். சின்ன மண் குதிரை, ஏதோ ஒரு குதிரை வச்சு வணங்குறது நல்லது, சாலை சிறந்தது. ஆனால் ஜலதி முடி கொட்டி போயிடும்.
ஓ,
அந்த மாதிரி உள்ளவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க.
சின்ன வயசுலேயே முடி கொட்டும்.
ஆமாம், சரஸ்வதி தான் கும்பிடணும். சரஸ்வதி ஹயக்ரீவர், குதிரை வடிவம் ஹயக்ரீவர்.
ம். ஹயக்ரீவர். ஆமாம்.
ஹயக்ரீவர்னா பாடம்லாம் எழுதி கல்விக்கு வல்லவர். சரஸ்வதி கல்விக்கு வல்லது. சரஸ்வதி வழிபாடு சால சிறந்தது. தலப்பா கட்டுவாங்க, பரிவட்டம் கட்டுவாங்க, தலப்பா கட்டுவாங்க, எல்லாம் கட்டுவாங்க.
ம்.
கட்டினாலும் பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்க போனாக்கா வந்து அசுரத்திற்கு திருமணம் லேட்டாக பண்ணுறது சாலை ரொம்ப ரொம்ப சாலை சிறந்ததுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அசுரத்திற்காரங்கள் யமகண்ட நேரத்தில் பிள்ளையார் கும்பிட்டு நல்லதே செய்யலாம். மருந்து வகையில் கெட்டிக்காரவங்க. இந்த Jothidam, ஞானம், மாந்திரிகம் இதெல்லாம் வல்லவர் அசுரத்திற்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா 3 இடத்துல தொழில் செய்வாங்க.
ம்.
3 இடத்துல தொழில் செஞ்சு ரவுண்டிங் இங்கே எங்கேயும் ரவுண்ட் அடிப்பாருங்க. அசுரத்துக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்க போனாக்கா வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு இப்போ புது புது நண்பர்களும் உதயமாவார்கள்.
ம்.
அசுரத்திற்காரங்களுக்கு மன தைரியம், ஊக்கம், உறுதி, புகழ் அனைத்து நிறைந்திருப்பார். ஹயக்ரீவர் வழிபாடு சால சிறந்தது. சரஸ்வதி வழிபாடு சால சிறந்தது. கல்வியில் வல்லமையாக இருப்பார். அசுரத்திற்காரங்களுக்கு பார்க்க போனால் ஓரம் நிற்பாப்புல. ஆனால் வந்து முன்னாடியே படித்தது மாதிரி டக்குன்னு நல்ல ஞானம், நல்லா ஞானம் வந்து உதயமாகி முன்னாடியே படித்தது மாதிரி நம்மள்ட்ட அறிவுரை கூறுவாருங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்க பயப்பட அவசியம் இல்லை. அசுரத்திற்காரங்கள் இந்த அம்மா இந்த சூனா, சேனா, சோனா, லானா இதெல்லாம் பார்க்கணும். அசுர நட்சத்திரம் பேருங்க. சூனா சுந்தர், சுந்தர்னு வச்சிங்களேன், அவன் அசுர நட்சத்திரம். சேனா சேகர், அவன் அசுரன் பிறந்தவன்.
சா.
சானா பார்க்க வணக்கம் வந்து அதுவும் அதுதான் அசுரன் தான்.
ம்.
லானானாக்கா லவானியா, அதுதான் அசுவனி தான்.
ம்.
ஆக மொத்தம் பார்க்கணும் அசுர நட்சத்திரக்காரங்கள் எந்த யமகண்ட நேரத்தில் பிள்ளையா இருக்கும் பொழுது சால சிறந்தது. அஸ்வினிங்கிறது கேது நட்சத்திரம். கேதுங்கிறது சித்திராகுப்தன், யமனுக்கு கணக்கப்பிள்ளை. அதனால் யமகண்ட நேரத்தில் அஸ்வினிக்காரங்க அத்தனை பேரும் கேது வழி வந்து விநாயகர் வழிபாடு செய்து வாழ்க்கையில் வளம் பெறலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கல்யாணம் மட்டும் லேட்டாக பண்ணுங்க, சரிங்களா? அவன் யானை அதாவது 30 வயசு தாண்டி பண்ணுறது நல்லதுங்க.
லேட்டானா எத்தனை வயசுக்கு அப்புறம்? 30 வயசு தான் நல்லது.
அது நல்லா பண்ணுங்க. சித்தர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சால சிறந்தது.
அதான் எந்த சித்திரம்? ம்
காலங்கிநாதர்னு சிவன் இருக்கார், காலங்கிநாதர் சித்தர் இருக்கார்.
ம்
அந்த காலங்கிநாதர் ஃபோட்டோவை யூடியூப்பில் வச்சா நிறைய வருங்க.
வருது வருது.
அவரை வழிபாடு செஞ்சு அவரை வர வச்சு ஜோப்பில் வச்சுக்கலாம்.
ம்
பக்காவாக இருக்கும், ஜம்முட்டுக்கும் பயப்படாதீங்க. பார்த்தா பைத்தியமொழி பையமாக இருப்பான் அஸ்வினத்தில் பிறந்தவன்.
சரி சரி.
ஆனால் பயங்கர விஷயாதி.
விஷயாதிபதி.
ஆமாம், பயங்கர விஷயாதி. அஞ்சு தலை பாம்பு கேதுங்கிறது கேது நட்சத்திரம்.
ம்
கேதுன்னு அஞ்சு தலை பாம்பு, ராகுன ஒரு தலை பாம்பு, அது கரும்பாம்பு, செம்பாம்பு.
ஆமாம். ம்
அதனால இந்த விஷமத்தனம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். விஷமத்தனம் இருந்தாலும் அவர் சேட்டை செஞ்சாலும் நியாயமாக இருக்கும், ஆச்சுங்களா? ஒன்றும் இந்த மிலிட்ரி இராணுவம் இதெல்லாம் பார்க்கணும்னா அல்ட்ரி அசுரத்தை முதல் நட்சத்திரக்காரங்க அவங்க தான் இருப்பாங்க. அசுர நட்சத்திரக்காரங்களாம் ஸ்பீடு ஜாஸ்தி, வேகம், குதிரை வேகம் ஓடுவாங்க.
ம்
குதிரை வேகத்தை செஞ்சு குதிரை வேகத்தில் போய் காரியத்தை சாதிப்பாங்க. அவசர புத்தி நிறையா இருக்கும். அசுர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போனால் 1ஆம் பாதம் மேஷத்தில் அடங்குதுங்க. மேஷங்கிறது செவ்வாய் வீடு.
ம்
கோபம் அடிக்கடி கோபம் வரும். அசுவதி 2ஆம் பாதம் ரிஷபத்தில் விழுதுங்க.
ம்
ரிஷபம்னு பார்க்க போனாக்கா வந்து சுக்கிரன் வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்காருங்க. அந்த சுக்கிரன் பார்க்க போனாக்கா வந்து காதல் வகையில் கொஞ்சம் ஜாக்கிரதை, காதலில் கொஞ்சம் கலகம் வரும்.
ம்
அசுவ நட்சத்திரம் 3ஆம் பாதம் புதன் வீட்டில் உட்காந்துருக்க மிதுனத்தில் நல்ல கல்வியில் வல்லமையாக இருப்பார். எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பார். அசுவ நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகத்தில் விழுது. கடகங்கிறது மதி, சந்திரனோட வீடு. அதனால் கடகத்தில் விழுறதுனால சிறந்த ரெட்டறிவு படுத்த இருப்பாங்க. நல்ல மிதுனத்தை விட தாண்டி மார்க்கு, வல்லமை, சாஸ்திரம் அனைத்தும் கற்றவர் அசுவனத்தில்.
4 பாதங்களும் 4 ராசியில் விழுவுது.
ஆமாம், அவர் பஞ்ச பாண்டவரில் சகாதேவன் சாஸ்திரத்தில் வல்லவன்.
ம் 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 ஆமாம்.
அவன்லாம் அசுவனத்தில் பிறந்தவர் தான், ஆச்சுங்களா?
ம்
ஆகனா அசுவனத்துக்காரங்க ஞானம், அறிவு எல்லாம் உள்ளவர்.
கல்வி.
கொஞ்சம் விஷமத்தனம் இருக்க தான் செய்யும். அஞ்சு திருப்பாம்புலேயே விஷமத்தனம் இருக்க தான் செய்யும்.
ம் எனக்கு ஒரு சந்தேகம்யா, இப்போ உங்களுக்கு சா சி சூன்னு பேர் வருதுன்னு சொன்னீங்களா, இயற்கையாகவே அமைதா இல்லை ஜாதகம் பார்த்துட்டு வைக்கிறாங்களா பேர்?
அதனால இந்த யமகண்ட ஆ ஆ ஆமாம் ஆ இல்லை, நட்சத்திர பிறகு யாரும் பேர் வைக்கிறது கிடையாது.
ம்
அந்த காலத்தில் பார்க்கணும். அசுர நட்சத்திரம் பிறந்தா சேகர், சுந்தர், சோழராஜன், லாவண்யன் இப்பெல்லாம் பேர் வைப்பாங்க.
ம்
இப்போ அதெல்லாம் விற்கிறது கிடையாது. நெட்டில் பார்த்து நியூமராலஜியில் போட்டு பேர் வைக்கிறாங்க.
ம்
இந்த பேர் சூடான் சுந்தர்னு பேர் வந்து அவன் வந்து அசுர நட்சத்திரம் தான்.
90% பேர் அந்த இதாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அவன் பார்க்க போனாக்கா ஞானக்காரனாக இருப்பான், சிறந்த வல்லுநர் இருப்பான், சௌரியமாக இருப்பான், சுறுசுறுப்பாக இருப்பான்.
ம் ம்
வைத்தியம் என்ன தொழில் செஞ்சாலும் சரிங்க, நாட்டு வைத்தியங்கிறது அவன் உண்டு.
ம்.
ஒரு பிடிஓ சில வேலை பார்த்தாலும் சரிங்க, அவர் சித்தா கொஞ்சம் கற்று வச்சுருப்பார்.
ம். ஓ, சித்த வைத்தியத்தில் ஆர்வமாக இருப்பாங்க.
பக்கா பாம்பு இல்லையா, மூலிகை போட்டு பெற முடியா, சித்தா போட்டு கண்டு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
பிள்ளையாரை மட்டும் உயரமான இடத்துல வச்சு அஸ்வினக்காரங்க கும்பிட்டா நல்ல வல்லமை பெறும்.
ம். ம். ம்.
இல்லை சித்தர்கள், சித்தர் வழி, சித்தர்கள் சூடவங்க அத்தனை சித்தரையும் கும்பிடலாம்.
ம். ம். சித்தர்கள் வழிபாடு. ம். மெயினாக காலங்கிநாதர்.
அவர் காலங்கிநாதர் தான் வந்து அஸ்வினிக்கு உகந்தவர், உயர்ந்தவர்.
ம். ம். ம்.
இல்லைன்னா பிள்ளையார் எமாட்ட சூடம் கொடுத்தனாலே போதும்.
ம்.
அஸ்வினத்தில் பிறந்தவங்க வேகம் ஜாஸ்தி, வேகம் ஸ்பீடு.
வேகம். மேசராசி கீழே வர்றதுனாலயா?
மேசராசி ஃபர்ஸ்ட் கால தத்துவ புருஷன் படி மேசராசி முதல் ராசிங்க.
ஆமாம்.
முதல் நட்சத்திரம் அசுபதி தான் பிள்ளையார்.
ஓ ஓ பிள்ளையார். ஆ.
அசுபதிக்கு அதிபதியான பிள்ளையார் தான். கேது ஞானக்காரகன், பிள்ளையார் வடிவம் கொண்டவர் தான். பிள்ளையார் எமாட்ட கும்பிட்டாலே போதும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
ம்.
ஒன்றும் இல்லை, நல்லதே நடக்கும் அஸ்வினத்துக்காரங்களுக்கு. இந்த சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லாம் பார்க்கணும்னா அஸ்வினி நட்சத்திரம் பாதிப்பு கிடையாது.
ம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பார்க்கணும்னாக்கா வந்து ரெண்டாம் பாதம் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால சுக்கிரன் காதல் கடவுள்.
ம். ம்.
அவன் சுக்கிர வந்து காதல் வகையில் கொஞ்சம் குழப்பங்கள், கலகங்கள், பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அவங்க மட்டும் ஜாக்கிரதை இருக்கணும், மற்றபடி பாதிப்பு இல்லை. ஒன்றாம் பாதம் செவ்வாய் வீட்டில் கோபம் நிறையா வரும். ரெண்டாம் இடம் காதல் வசப்படுவார். மூணாம் இடம்னு பார்க்கணுன்னாக்கா முதல் கூடியதுக்கு மூணாம் பாகம் வச்சிங்களா, அது முதல் வரும்போது கல்வியில் வல்லமை படைத்தவர், ஹைக்குரியவர் மாதிரி கல்வி வல்லமை படைத்தவர். நாலாம் பாதம்னு பார்க்கற கடகத்துக்கு வர, கடகத்தில் வந்து பகையாக இருந்தாலும் நல்ல ரெட்டறிவு அது ஏற்படும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. ராசி மட்டத்தில் நட்சத்திரம் முதல் காலத்தத்துவ புருஷன்படி முதல் ராசி மேசம்.
நட்சத்திரம். ம். ம்.
அதில் முருகன்,
ம்.
மேசங்கிறது செவ்வாய், முருகனுக்கு அதிபதி.
ஆமாம்.
அதில் முதல் நட்சத்திரம் யாருங்கனாக்கா வந்து அசுபதி.
ம்.
அசுபதிம்பாங்க, அசுவனிப்பாங்க. அசுபதி குமாரன்னு சொல்லுவாங்க, வைத்தியர் கெட்டிக்காரங்க.
ம்.
அந்த அசுபதிங்கிறவருங்க பார்க்க போனாக்கா விநாயகர், ஃபஸ்ட்டு விநாயகர் தான்.
விநாயகர் தான்
ஆமாம், முதல் கடவுள் விநாயகர் தான்.
முதல் கடவுள். நேயர்களே, இதுவரையும் வந்து 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமான அசுபதி அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி ஐயா வந்து ரொம்ப தெளிவாகவும் அற்புதமாகவும் விளக்கமாகவும் சொன்னாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கலாம் எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து கேரக்டர் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொன்னாங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் பரணி நட்சத்திரத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.